வணக்கம் strange talks நேயர்கள். நேற்று வந்து கொஞ்சம் ஆக்ரோஷமாக கோபமாக பேசியிருப்பேன், ஒன் டு ஒன் வாங்க சேலஞ்சு விடுங்க அப்படின்னு. இன்றைக்கும் அதே தான் சொல்கிறேன். ஆனால் எனக்கு கொஞ்சம் பொறுமையாக இருக்கேன். பொறுமையாக இருந்தால் அதே கருத்து தான். ஒன் டு ஒன் வாங்க தவெக நிர்வாகிகள், ஒன் டு ஒன் வாங்க பேசுவோம். என்ன பேசுவீங்க அதிகபட்சமாக? வேங்கை வயல், அப்புறம் பரந்தூர் விமான நிலையம், இல்லைன்னா துப்புரவு பணியாளர் போராட்டம், அப்படி இல்லைன்னா சட்ட ஒழுங்கு, இல்லைன்னா கள்ளச்சாராய விவகாரம். இந்த அஞ்சு தான் நீங்கள் எல்லா இடத்துலையும் பேசிகிட்டு இருக்கீங்க. நல்லது தான், அது உண்மையிலேயே பேசப்பட வேண்டிய விவகாரம் தான். வாங்க பேசுவோம், ஒன் டு ஒன் பேசுவோம் வாங்க. ஏன்னா இவங்க எல்லாரும் சேஃப் ஜோனாக அந்த ம மக்கள் மேடை அந்த மாதிரி நிகழ்ச்சிக்கு போய் உட்காந்துடுறாங்க. என்னன்னா பேசுகிற டைம் ஒன் ஒரு ஒரு முப்பது செகண்ட் தான், முப்பது நிமிஷம் பேசிட்டு வந்து உட்காந்துடணும். இங்கே ஒன் டு ஒன் டிபேட்டே கிடையாது. அவர் பேசி முடிச்சோடனே அவர் பேசுறதுக்கு இந்த பக்கம் போய் ஒரு ஆள் பேசணும், அவ்வளோதான். ரொம்ப சேஃப் ஜோனான ஒரு இது. அதனால வந்து இது ஓகே அப்படின்னு போடுவாங்க. அதுலேயும் ஒரு நல்ல ஒரு இது பாருங்களேன், ஆங்கர் நடுவில் இருப்பார், இப்படி ஒரு மூணு பேர், இப்படி ஒரு மூணு பேர். இந்த மூணு பேரும் பார்த்தீங்கன்னா ஆல்மோஸ்ட் திமுக கூட்டணியை சேர்ந்தவங்களா இருப்பாங்க. திமுக, விசிக, அப்படி இல்லைன்னா வேற ஏதாவது அந்த கூட்டணி சார்ந்த ஒரு கட்சிகள் இல்லை ஜேர்னலிஸ்ட் இருப்பாங்க. இந்த பக்கம் பார்த்தீங்கன்னா பாஜக, அதிமுக, தவெக இருக்கும். கரெக்டா அந்த ஒரு லைன்ல கரெக்டா உட்கார வைப்பாங்க. பல மேடைகளை நான் பார்த்திருக்கேன். அப்ப இது ஒரு சேஃப் சோனானது. இதுலயே உட்கார வச்சு அடிச்சு ஏமாத்திட்டு ஓடியாரலான்றீங்க. ஒன் டு ஒன் பேசுவோம் வாங்க, டிபேட் பண்ணுவோம் வாங்கன்னு மறுபடியும் ஓப்பன் சேலஞ்சாவே கூப்பிடுறேன். வழக்கம் போல இன்னைக்கு பல தகவல்களை நான் கொண்டு வந்திருக்கேன். அதாவது நம்பலாம், என்ன நம்பலாம்? vijay படம் பாக்ஸ் ஆஃபீஸில் நாற்பதாயிரம் கோடி வந்துருச்சு அப்படிங்கிறத நம்பலாம் நம்பலாம். ஆனால் vijay இருபத்தி ஆறாம் தேதியிலேருந்து தொடர்ச்சியாக சுற்றுப்பயணம் போக போறாருன்னு அங்க இருக்கிற ஒரு குஜராத்தி யூடியூபர் வந்து ஒரு வாழ்த்து ஒரு மேட்ரு ஒண்ணு உள்ள அடிச்சு விடுறாரு. தேர்தல் பிரச்சார குழுவினர் இதுல ஜனவரி இருபத்தி ஆறு முதல் சுற்றுப்பயணம் ஆரம்பம். அதாவது vijay போகல, தேர்தல் பிரச்சார குழுவினர் சுற்றுப்பயணம் போக போறாங்களாம். அதுல அதுல கவனிங்க, சென்னை பதினாலு தொகுதிகள், திருவள்ளூர், ராணிப்பேட்டை, வேலூர், ஆம்பூர். அதாவது சென்னையில பதினாலு தொகுதிகள்னா வட சென்னையிலேயே எத்தனை தொகுதி இருக்கு? திருவொற்றியூர், ராயபுரம், அப்படியே பெரம்பூர் வரும். இதுலயும் ஒரு நாலஞ்சு வரும். அப்போ மத்திய சென்னை, அப்ப ரெண்டு சென்னை, ஏதோ ஒரு ரெண்டு சென்னையை கவர் பண்றாங்க. இந்த ரெண்டு சென்னையை கவர் பண்ணிட்டு அப்படியே திருவள்ளூர், ராணிப்பேட்டை, வேலூர், ஆம்பூர் ஒரே நாள்ல எல்லாரும் இல்ல ஆளு பிரிஞ்சு பிரிஞ்சு வேலை செய்ய போறாங்கன்னா ஒண்ணு எப்படா ஒரு நாள்ல எப்படி அப்படின்னு காதுல அப்படி அடிச்சேன். அடுத்த நாள் தூக்கமே இல்லாம அப்படியே கிருஷ்ணகிரி, தருமபுரி, திருவண்ணாமலை, கள்ளக்குறிச்சி இந்த நாலு இடத்துக்கு அப்படியே அந்த டீம் போகுது. தேர்தல் வாக்குறுதிகள் எழுத போறேன். என்ன எனக்கு தெரிஞ்சு என்ன இது, என்னப்பா வெயில் அடிச்சுக்கிட்டே மழை பெய்யுது, குளிருதா? ஏண்டா கேட்கிறவன் கேனனா காடுக்குள்ள காவலன் ஓடுனியா, ஓடுறா வெளியே வந்துட்டான். வீடியோ பேசிக்கிட்டு இருக்கும்போது குறுக்கு குறுக்கு வந்து பட.
மேட்ருக்கு வருவோம். டே த்ரீ சேலம், நாமக்கல், கரூர், திருப்பூர் இந்த நாலு தொகுதிக்கு போய் அவங்க வேலை செய்ய போறாங்களாம். டே ஃபோர் ஈரோடு, மேட்டுப்பாளையம், கோவை. இப்படி வந்து ஈரோடு, மேட்டுப்பாளையம், கோவை, ஈரோடு போயிட்டு கோவை போயிட்டு மேட்டுப்பாளையம் போனோம். முன்னாடியே மேட்டுப்பாளையம் வந்துருச்சு. சரி ஓகே. திண்டுக்கல், தேனி, விருதுநகர், தென்காசி. அப்ப மதுரைக்கு போக மாட்டீங்களாடா? இதோட சேர்த்து மதுரை எங்க வருதுன்னு பார்ப்போம். சரி, அடுத்து திருநெல்வேலி, நாகர்கோவில், தூத்துக்குடி, ராமநாதபுரம். இது நாலு தொகுதி இங்க போவாங்களாம். அடுத்து மதுரை, சிவகங்கை, புதுக்கோட்டை, திருச்சி. என்ன லாஜிக் இது? இவங்க வேற மாதிரி போடுறாங்க. சரி போய் தொலை. தஞ்சாவூர், திருவாரூர், நாகப்பட்டினம், மயிலாடுதுறை. அப்புறம் அரியலூர், பெரம்பலூர், விழுப்புரம். கடைசியா புதுச்சேரி, செங்கல்பட்டு, காஞ்சிபுரம். காஞ்சிபுரம் அந்த இஷ்டத்துக்கு ஒரு லிங்க். அதாவது புதுச்சேரியில இருந்து திண்டிவனம், விழுப்புரம் அப்படி போட்டா கூட இல்லை. சரி ஓகே, ஏதோ பண்ணி தரேன். இந்த தேர்தல் குழு வந்து வேலை செய்ய போகிறான். கடைசியா நடந்த கூட்டத்திலேயே நீங்க என்ன பேசியிருக்காங்கன்னா, இலவசம் மக்களை ஒழிக்க போகணும், ஒழிக்கணும், இலவசம் மக்களை சோம்பேறியாக்குது, நாம மீன் பிடிக்க கத்துக் கொடுக்கணும், மீனை கொடுக்க கூடாது அப்படின்ற மாதிரி உருட்டை உருட்டி இருக்காங்க இந்த ஆபீஸ்க்குள்ள உக்காந்துக்கிட்டு. நீங்க சொல்லி தப்பு இல்லை, எல்லாம் இலை பரம்பரை. திரும்ப திரும்ப இவங்ககிட்ட என்னத்தை நம்ம வந்து சொல்ல முடியும்? சரி, வழக்கம் போல இவங்க ஸ்பேஸ் நடத்தியிருக்காங்க. ஸ்பேஸ் நடத்துறதுக்கு முன்னாடி நேற்று கடைசி நாள் புத்தக கண்காட்சிக்கு போனேன். தெரியாம மாஸ்க் இல்லாம போயிட்டேன். ஆனா புத்தக கண்காட்சிக்கு இதோட நாலாவது நாள் போறேன், மாஸ்க் இல்லாம தான் போனேன். நேற்று மறுபடியும் மாஸ்க் இல்லாம போயிட்டேன். ஒட்டியாந்தாருப்பா ஒருத்தர் வந்து, பிரதர் பிரதர், என்ன பிரதர், நான் தவெக தான். ஆ அப்படியா அப்படின்னு நானும் கை கொடுத்தேன். ஆஹ் என்ன பிரதர் நீங்க எப்படி வந்து மாஸ்க் இல்லாம இப்படி சுத்துறீங்க? பிரதர் இந்த இடம் ரொம்ப சேஃப் தான் பிரதர். ஏன் பிரதர்? இந்த இடத்துக்கு நான் வந்து ஒன்றும் பிரச்சனை இல்லை பிரதர். ஏன் பிரதர்? ஏன்னா இந்த இடத்துக்குலாம் வரமா அவங்க பேரண்ட்ஸோட வருவாங்க பிரதர். அதனால ஆனோடனே அவரு அப்ப பாக்கணும், நீங்க என்ன பண்றீங்க? நான் வந்து நான் சும்மா வந்தேன் பிரதர், கடைசி நாளுன்னாங்க, அதான் நான் வந்தேன் அப்படின்னு. ஏதாவது புக்கு வாங்கியிருக்காங்களா அப்படின்னு பார்த்தா ஒரு முக்கியமான நபர் நேத்த பார்த்தேன் புக் ஃபேர்ல. பேரை சொன்னா அதிர்ச்சியா இருவீங்க. புக்கு ஏதாவது வாங்கினாரான்னு பார்த்தா கடைசி வரைக்கும் அலையிறாப்புல, டமக்கு டிமுக்கு டமுக்கு டிமுக்கு அப்படின்னு போயிட்டு வந்துட்டாப்புல. போன வருஷம் புக் ஃபேருக்கு சரியான கூத்து. நானும் என் கூட வேலை செய்யற காந்தி செல்வராஜ் எல்லாம் நின்றுகிட்டு இருக்கோம் புக் ஃபேர்ல. ஒரு கூட்டம் திபு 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 திபுன்னு வந்தாங்கப்பா. ஒரு ஒரு கிரே கலர் கார்ல இருந்து bussy anand இறங்குனாரு. bussy anand வந்துட்டு செஞ்சாரு பாருங்க ஆக்ஷனு அப்படின்னு ஏறி போயிட்டாரு. புக் ஃபேர்னா என்ன? வர்றது ஒரு நாலஞ்சு கடைக்குள்ள போற புக்கு வாங்க கூட வேண்டாம், ஒரு பக்கத்தை நாலு பக்கத்தை பிரட்டி பார்த்துட்டு நல்லா இருக்கு, யார் எழுதுன ஆசிரியர் நல்லா இருக்கு, தொகுப்பு நல்லா இருக்கு, இருக்கட்டும். அப்புறம் அந்த பக்கம் போறது, இந்த புக்கு நல்லா இருக்கே, சூப்பரா இருக்கே சார், இது சில்ட்ரன்ஸ்க்கான புக், அதான் எனக்கு பிடிச்சிருக்கு அப்படின்னு இந்த மாதிரி ஏதாவது பேசிட்டு புக்கெல்லாம் பார்த்துட்டு திரும்ப போகலாம். வந்த வணக்கம் வச்சா பேருக்கு book fair இந்த வாட்டி வந்தாரான்னு கூட தெரியல. கடைசி நாள் நாளைக்கு அப்படிங்கிறதுக்காக நல்ல ஆச்சரியக்குறி எல்லாம் வந்துட்டாங்க. அதுல மாதவர்னா செங்கோட்டையன் எல்லாம் உள்ள வந்து வந்து நீங்க வந்து ஒரு கவிதை எழுதியிருக்காங்க, ஆச்சரிய குறிகள் கவிதைகள்னு. அந்த புக்கை வாங்கி படிங்க. அதை பத்தி தனி எபிசோடே போடுறதுக்காக நான் வந்து ரெடியா இருக்கிறேன். அதை தான் வாங்கி படிங்க. நம்ம கம்மிங் டு அடுத்து ஸ்பேஸுக்கு வருவோம். ஸ்பேஸ்ல வழக்கம் போல பேசுறாங்க. அமித்ஷா விஜய்க்கு ஃபோன் அடிச்சாராம், vijay எடுக்கலையாம், அதனால vijay இவங்க வந்து பழி வாங்குறாங்களாம். அந்த ஆடியோ கேளுங்க.
என் கூட வந்துதான் ஆகணும், அப்பதான் படத்தை விடுவேன்னா அதுக்கும் பட்ஜெட் டவுன் பண்ணலன்றத மக்கள்கிட்ட சொல்றதுக்கு கூட ஒரு ஆள் இல்லைன்றதுதான் எனக்கு சரி. அதை பேச வேணான்ட்டீங்க, ஏன் பேச வேணாம்னு சொன்னீங்கன்றது தலைவருக்கு தான் தெரியும்னு வச்சுக்கோமே. இப்போ சிபிஐல நெருக்கிறான், அது விட்னஸா கூப்பிட்டு சஸ்பெக்டா மாத்துறான்ற மாதிரி எல்லாம் நியூஸஸ் வருது. அது உண்மையா பொய்யாலாம் நமக்கு தெரியல. நீங்க வந்து
டேய் இல்ல சச்சின், அது ஒரு கிளா- அதை நான் சொல்லிடுறேன். நீ எப்படி, நான் வந்து ஜென்ரலாவே சொல்றேன், அந்த இடத்துல அவர் இருந்திருக்காரு, அவரை பார்க்க தான் கூட்டம் வந்திருக்கு. குற்றப்பத்திரிகையில அவரோட பேரு இருக்கா இல்லையான்ற எனக்கு தெரிஞ்சு அது இருக்கும் தான்டா நினைக்கிறேன். அது ஒரு பெரிய இதெல்லாம் கிடையாதுடா.
அது ஒன்றும் பிரச்சனை இல்லடா. அது அவன் நேம் ஆட் பண்ணாலும் அது போய் கோர்ட்ல வாதாடி அது அதெல்லாம் அது ஒரு விஷயமே இல்லை.
ஆமா.
அது வந்து இவங்க மீடியா ஹைப் பண்ற மாதிரி ஒரு விஷயம் இல்லை. இது எல்லாத்துக்குமே என்ன, இது எல்லாத்துக்கும் ரீசன் என்ன, என்டிஏ வா என்னைய டிஎம் என்னைய என்டிஏ ஆட்சியை வந்து தி தமிழ்நாட்டுல மலர வை
ஆமா. சச்சினே, இப்ப என்டிஏக்கு வா இல்ல, கட்சியை கலைச்சிட்டு நீ போற, அதுதான் இப்போ இது. என்டிஏக்கு வாலாம் இல்ல, கட்சியை கலைச்சிட்டு நீ போற, அதுதான் இப்போ டிமாண்டு.
அப்படின்னாலாம் எனக்கு தெரிஞ்ச அப்ப இப்ப நான் இப்ப ஒரு ஃபேனாவோ ஒரு அணிலாவோ பேச வேண்டிய நேரம் வந்துருச்சு. அப்ப அப்படின்னா கண்டிப்பா அந்த மனுஷன் திரும்ப நிப்பா அப்படி எனக்கு தெரிஞ்சு வாய்ப்பே இல்லை. சிம்பிள் கொடுக்கறத இவங்க இழுத்தடிப்பாங்க, சிம்பிளை ப்ராப்பரா அலோகேட் பண்ண மாட்டாங்க. எனக்கு தெரிஞ்சு வேணும்னே அதுக்கு வந்து ஒரு மேக்ஸிமம் டேட் லிமிட்டை செட் பண்ணி அதுலதான் கொடுப்பாங்க.
டேய் இவனுங்க ஃபர்ஸ்ட் ட்ரை பண்ணிருக்கானுங்க சச்சின், இவர் ஃபோன் எடுக்கிறது இல்ல.
என்னன்னா
ஏன்னா ஒரு இந்தியன் ஹோம் மினிஸ்டர் கூப்பிட்டு நீ ஃபோன் எடுக்கல அப்படின்ற ஈகோ ட்ரிப் ஆயிருக்கு அவனுங்களுக்கு. அதுக்கப்புறம் வந்து இவர் என்ன பண்ணாலும் என்டிஏக்கு போக மாட்டாருன்னு அவங்க டிசைட் பண்ணிட்டாங்க.
ஏ அதுலலாம் நீங்க எல்லாம் காலரை தூக்கி விட்டுக்கங்களா, நம்ம பருத்தீரன் காத்தி மாதிரி ரெக்கையை விரிச்சு நடங்க. சத்தியமா சொல்றேன், எந்த ஸ்டேட்ல உள்ள எந்த ஹீரோவும் இவ்வளோ பெரிய ப்ரெஷரை போட்டு அதை ஃபேஸ் பண்ணி நின்ன சரித்திரமே எங்கேயுமே இருக்கவே இருக்காது. எனக்கு தெரிஞ்சு கண்டிப்பா இருக்காது.
இல்ல இல்ல அதை தான் நான் சொல்லலாம்னு வந்தேன். இந்தியால இருக்க எந்த சூப்பர் ஸ்டாரும் இந்த மாதிரி சென்ட்ரல் அப்ரோச் பண்ணி பார்த்ததே இல்லை.
நம்ம ரஜினிலாம் வந்துட்டு சார் டமார்னு டைவ் அடிச்சு கால்ல விழுவாப்புல ரஜினி. யாருமே ஏ உல இந்தியால இந்தியால எந்த ஸ்டாருக்குமே இந்த ரேஞ்சு கிடையாதுடா.
ரஜினிலாம் யோகி காலிலே போட்டு விழுறான். அவர் கால்ல விழுவாரு.
போடுற ப்ரெஷர்ன்றது அன்னியமா நீங்க கனவுல கூட உன்னைய பைத்தியம் முடிக்க வைக்கிற அளவுக்கு ஒரு ப்ரெஷர்ல போட்டிருக்காங்க. பட் ஸ்டில் இன்னும் இந்த இந்த டைம் வரைக்கும் he didn't move பட்ஜ்ன்றதுலாம் வந்துட்டு
ஏன் சச்சின், vijay அதாவது இவர் வர்றதுக்கு முன்னாடி இதெல்லாம் இப்படி பண்ணுவாங்கன்னு அவருக்கு தெரியாதுன்னு நினைக்கிறியா?
தெரியும் டிபிடி. பட் ஆனா இப்போ நிறைய விஷயம் இந்த கரூர் இருக்குல்ல,
டேய் தெரியும்டா, ஆனா சுத்தி நாலு பேர் நாலு விதமா அட்வைஸ் கொடுக்கறத கேட்டுட்டு அவரோட ஓன் பெர்ஸ்பெக்டிவ வந்து அவர் வந்து ரொம்ப சட்டில் டவுன் பண்ணிடுறாரோன்னு எனக்கு எனக்கு ஒரு இது இருக்கு.
அது மட்டும் இல்லடா, அந்த கரூர் வந்து காலை சுத்தின பாம்பு தான்டா. அது நான் என்னைக்குமே சொல்றேன், அது இங்க இங்க அது வந்து தானா நடந்ததா இல்ல என்ன நடந்துச்சுன்றதெல்லாம் அதெல்லாம் it is sub judice.
இவன் பெட்டு தர சொல்லுங்க
But ஆனா அது டிஎம்கேவும் bjpயும் பயங்கரமா அந்த கரூர் இன்சிடென்ட் பெனிஃபிட் பண்ணியிருக்குன்றது மட்டும் உண்மை.
இல்ல பெனிஃபிட் பண்ணிருக்கு ஓகே.
அவேக் ப்ரோ சர்வே கூட ஒருத்தர் சொன்னாரு, இந்த மாதிரி அவர் போய் விஜய்க்கு தான் ஓட்டு போடுவீங்களான்னு கேக்குறா கேக்குறாரு அப்படிங்கிற மாதிரி யாரோ சொன்னாங்க. அப்படி கிடையாது, அவர் ஜென்ரலா தான் கேக்குறாரு. அவர் வந்து
இல்ல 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 நான் அப்படி சொல்லல. நான் தான் சொன்னேன். நான் என்ன சொன்னேன்னா விஜய்க்கு தான் ஓட்டு போடுவீங்களான்னு கேட்கலன்னு சொல்ல.
ம்,
அவர் என்ன கேக்குறாரு, நீங்க யாருக்கு ஓட்டு போடுவீங்கன்னு கேட்பாரு.
ஆ,
ப்ரோ இன்னொன்னு
விஜய்க்கு தாங்க.
ம்.
இல்ல
அபேக் ப்ரோ, நீங்க வந்து அவர் வந்து பயஸ்டா இருக்காங்க அதெல்லாம் விடுங்க. ஆனா அவரோட சாம்பிள் சைஸே ரொம்ப கம்மி. அதுலதான் நான் ஜட்ஜ் பண்றேன்.
ஆஹ் இல்ல இல்ல ஆஹ் ஒன் பஞ்ச் அவர் எப்படி இல்ல இல்ல அது இல்ல ஒன் பஞ்ச் அவர்
எவ்வளவு எவ்வளவு கம்மின்னா எவ்வளவுன்னு நினைக்கிறீங்க ப்ரோ? எவ்வளவு கம்மியா இருக்கும்?
ஃபிஃப்டி ப்ரோ, அவர் எடுக்கிறது ஃபிஃப்டி ஹண்ட்ரடுக்குள்ள ப்ரோ.
என்ன சொல்றாருன்னா, ஆஹ் இல்ல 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 ஒரே நிமிஷம்.
ஆ,
அவர் என்ன சொல்றாருன்னா, இப்ப வந்து நம்ம பத்து பேர் டிராவல் பண்றோம்.
ஆ,
அதுல நான் வந்து தொண்டாமுத்தூர் தொகுதியா இருக்கேன்.
ஆ,
நீங்க வந்து என்ன இருக்கீங்க, கவுண்டம்பாளையமா இருக்கீங்க, ஓகேவா?
ம்,
இந்த மாதிரி ஒரு பத்து இடத்துல பத்து தொண்டாமுத்தூர்காரரை பாக்குறாரு.
ம்,
அதுல வந்து அவருக்கு ஒரு ஏழு சாம்பிள் கிடைக்குது.
ம்.
அதை வச்சுட்டு ஒரு தொண்டாமுத்தூர்னு சொல்றாரு.
இல்ல அது ஏத்துக்க முடியாது, அது அது ஏத்துக்க முடியாது, நானே சொல்றேன்.
நான் வந்து தொண்டா நான் ஒரு சில இது வந்து அவர் அப்படி சொல்றாரு.
அவரோட சாம்பிள் சைஸ் ரொம்ப டிஃபரன்ஸ்.
ஆனா வந்து ஆனா வந்து ப்ரோ ஒரு சில பண்ணிருக்காரு, ஒரு இரநூறு சாம்பிள் அந்த மாதிரி அதுவும் போட்டு
ஆஹ் இல்ல இல்ல அவர் போட்டிருக்கிறதெல்லாம் வந்து அவர் எடுக்கிற சாம்பிள் அவர் கரெக்டா இருக்கு.
அது வேணா
நான் சொல்றது சிலதெல்லாம் வந்து சில தொகுதிக்கெல்லாம் அவர் கொடுக்கறது வந்து சாம்பிள் சைஸ் ரொம்ப கம்மி.
கம்மி கம்மி அது அது வந்து நம்ம ஏத்துக்க முடியாது கண்டிப்பா.
ஆமா ஆமா. தொண்டாமுத்தூர் கவின்
இல்ல நான் என்ன
ஆனா இன்னொரு பாதி வந்து கரெக்டா தான்
இன்னொன்னு.
சொல்றேன், இல்ல கோயம்புத்தூர்ல நமக்கு ஃபேவரா இருக்க கிரவுண்ட்ல இன்னும் நல்ல மேன் பவரை இறக்கி வேலை செஞ்சா நிறைய சீட்டே கன்வெர்ட் பண்ணலாம்.
எடுக்கிறாரு. ம்.
கண்டிப்பா கவினு.
அது அந்த உண்டான வேலையை பார்க்க மாட்டுறாங்க.
இன்னொன்னு.
எனக்கு ஒண்ணுமே புரியல. ஒருவேளை அமித்ஷா போன் அடிச்சு மேரா நாம் அமித்ஷா ஹே உதர் ஹே vijay ஹே அப்படின்னு இவர் வந்து கஸ்டமர் கேர் நினைச்சு கட் பண்ணிருப்பாங்க போல, உள்ள எடுக்காமல இருப்பார். எனக்கு ஒன்றும் புரியல, அது எடுக்கலையா? அதனால இவர் படத்தை என்னை யாரு என்னைய ஒரு போன் எடுக்கலங்கிறதுக்காக அமித்ஷா பழி வாங்குறாரு. யார? சிபிஐ ரைடு அது இது அமேசானை தூண்டி விட்டு என்னையே வரைக்கும் வெளிநாட்டு பொண்டு அப்படி ஸ்பேஸ்ல பேசிக்கிறாங்க. சரி, அடுத்து பவன் கல்யாண் ஒரு ஆளியா முழு சங்கியா மாறி modi காலில் விழுந்துட்டாரியா. இன்னைக்கு அவர் வாழாத வாழ்க்கையே இல்லையா. அவரை விட நம்ம தலைவர் vijay பெரிய தலைவர். அவர் நினைச்சா காலில் விழுந்தா எப்படி வாழலாம், ஆனா அவர் காலில் விழலையா அப்படின்னு பேசுறாங்க. என்ன டேய், நீங்க இப்ப என்னதான்டா எதிர்பார்க்குறீங்க? காலில் விழணும் நல்லா வா. இப்ப காலில் விழல விழுகல, எழுத்து பேசலையே, உன் படத்தை முடக்கிருக்க அந்த பாஜகவை பார்த்து ஏய் பாஜக அப்படி கூட பேசலையேங்கிறதா எங்களோட வருத்தமா இருக்கு. சரி இதுவா அப்படின்னு அப்ப நான் போய் ஒரு ரிசர்ச் எல்லாம் பண்ண ஆரம்பிச்சேன். என்னடா ரிசர்ச் பண்ணலான்னு போய் ரிசர்ச் பண்ணா, தாவேக்காவில வேலை செய்யற ஒரு எழுபது எண்பது சதவீதமான, அதாவது vijay ரசிகர்கள், வேலை செய்யறேன்னு சொல்ல முடியாது, vijay ரசிகர்கள் தொண்டர்கள் எழுபது எண்பது சதவீதமானவர்கள் தினக்கூலி இல்லைன்னா மாதம் ஒரு நிரந்தரம் இல்லாத ஒரு சம்பளத்துக்கான வேலையில பாதி பேர் ஜெப்டோ ஓட்டுறான், ஜொமேட்டோ ஓட்டுறான், இல்லை ஒரு கம்பெனியில வந்து கான்ட்ராக்ட்ல வேலை செய்யறான், இல்லை கார்பரேட் ஐடில வந்து இருபதாயிரம் முப்பதாயிரம் மாதிரியான ஐடி கம்பெனில வேலை செய்யறான். இப்படி வேலை செய்யறான். அவனுக்கு ஒரு நாள் தான் ஒரு மாசத்துல லீவு.
பெய்டு லீவு. அதை விட்டுட்டா மீதி எல்லாமே அவனுக்கு வந்து கேஷுவல் லீவ்லாம் இல்லை, மீதி எல்லாமே லாஸ் ஆஃப் பே லீவ் தான். அந்த ஒரு நாள் லீவை அவன் சனிக்கிழமை பயன்படுத்த வைக்கணுங்கிறதுக்காகவே இவங்க திட்டமிட்டு சனிக்கிழமையா கூட்டம் போட்டிருக்காங்க. இவன் என்னைக்கெல்லாம் ஆக்டிவா இருப்பான்னு கணக்கு எடுத்திருக்காங்க. இவங்களுக்கு தெரிஞ்சிருச்சு நம்ம ஆளுங்களை எல்லா கட்சியிலும் சேரும்போது என்ன வேலை, என்ன எத்தனை வருடம் வேலை செய்கிறீர்கள், பேங்க் வேலையா அரசு வேலையான்னு பார்ப்பாங்க. அப்ப இவன் நம்மள கட்சியில இருக்க எல்லாருமே கூலி வேலைகள், இந்த மாதிரியான வேலைகள் தான். அவன் வேலைக்கு நிரந்தரமே இல்லை. அவனுக்கு வந்து ஏதோ ஒரு கம்பெனியில வந்து மூணு வருஷம் அக்ரிமெண்ட் போட்டு வேலை செய்யறான், அப்ரண்டிஸா வேலை செய்யறான், சம்பள உயர்வுன்ற பேர்ல பதினஞ்சாயிரம் ரூபா சம்பளம் வேலை செய்யறோம், உயர்வுன்ற பேர்ல ஒரு ஆயிரத்தி ஐநூறு ரூபா ஏத்துறாங்க. இப்படி எல்லாமே இருக்குல்ல. இது எல்லாத்துக்குமே காரணம் வந்து அவன் என்ன நினைச்சுக்கிட்டு இருக்கிறான்னா, இது எல்லாமே சரியாகும்னா vijay வந்தா சரியாயிரும்னு நினைக்கிறான். இல்ல, இங்க நம்ம ஒண்ணு புரிஞ்சுக்கணும். எப்படி சொல்றதுன்னா, ரூலிங் கிளாஸுக்கும் ரூலிங் பார்ட்டிக்கும் வித்தியாசம் இருக்கு. ரூலிங் கிளாஸ்னா யாரு? ரூலிங் கிளாஸ்னா இங்க முதலாளித்துவம். முதலாளித்துவம் தான் தீர்மானிக்கிறது இங்க யார் யார் எந்த வேலை செய்யணும், அவனுக்கு எவ்வளவு சம்பளம், அவனை எவ்வளவு போராடாம ஒடுக்கி அவனோட கமிட்மெண்ட்டுக்குள்ளேயே வச்சுக்கணும்னு. இந்த ரூலிங் கிளாஸுக்காக ஒர்க் பண்றதா ரூலிங் பார்ட்டி. இவங்க பீப்புளுக்காக ஒர்க் பண்ற மாதிரி இங்க இருந்து ஒர்க் பண்றாங்க. இந்த இடத்துல விஜயே வந்தாலும் ஒருவங்களுக்கும் கொடுக்க முடியாது. அது மாதிரி இருக்க வேண்டி பார்த்துக்கிட வேண்டியிருக்கு. அப்ப அவன் நம்புறான், ஏதோ ஒரு வகையில ஏதோ ஒரு கட்சிகள்ல அஃபெக்ட் ஆகி அவன் அப்படியே அங்க வேலை செய்யறான். இங்க வந்தா எல்லாம் மாறி. இல்ல தம்பி, இது ஒரு பெரும் போராட்டம் பண்ண வேண்டியிருக்கு. சாம்சங் மாதிரி ஒரு பெரிய போராட்டம் நடத்தணும். உதாரணத்துக்கு நீங்க எந்த போராட்டமா இருந்தாலும், நீங்க துப்புரவு பணியாளர் போராட்டம்னே இப்ப திமுக வந்து உங்களுக்கு வந்து சலுகைகள் செஞ்சு கொடுத்து அந்த போராட்டத்தை நிறுத்துறாங்க. இப்படி தொடர் போராட்டம் தான் மாற்றத்தை கொடுக்கும். அவன் வந்தா சரி செய்வான், இவன் வந்தா சரி செய்வான், ஆஹ் vijay வருவான், அப்படி இல்லை. உங்களுக்கான சிந்தனை உள்ள ஒரு தலைவர் வந்தா, உங்கள் உங்களுடைய பிரச்சனையை காது கொடுத்து கேட்கிற ஒரு தலைவர், நீங்க போராட்டம் நடத்தினா பேச்சுவார்த்தை நடத்தக்கூடிய ஒரு நபர் அவரா இருக்கணும். தூங்கிக்கிட்டு இருக்க நபரா இருக்கக்கூடாதுங்கிறதான் இங்க நமக்கு வந்து ஆழமா சொல்ல வேண்டிய ஒரு விஷயமா இருக்கு. சரி, இன்னைக்கு சொன்ன விஷயத்தெல்லாம் நான் வந்து சொல்லியிருக்கேன்னு நினைக்கிறேன். கம்மிங் டு கடைசியா ஒரு பாயிண்ட்டு, கேரளாவில் ஒரு பெண் வந்து வீடியோ எடுத்திருக்காங்க, இந்த மாதிரி இருக்கு, அது தப்பா அப்படின்னு கேட்டா தப்பு தான், தப்பு தான், அப்படி செய்யக்கூடாது, தப்பு தான். உடனே காவல்துறையில் நான் கம்ப்ளைண்ட் கொடுத்தா அவர் மேலே நடவடிக்கை எடுக்கிறதுக்கான வேலைகளில் போயிருக்கணும். வீடியோ எடுத்து இது மாதிரி பண்றது ஓகே. ஆனா அது அப்படியே சோசியல் மீடியால எப்படி ஆகுது? பெண்கள்னாலே மோசமானவங்க, பாவம் ஆண்கள், ஆண்கள் அட்டையை எடுத்து தான் போற நிலைமை உருவாயிருச்சு. ஆ ஓ ஏன்றாங்க. ஒரு ஒரு பொண்ணுகிட்ட நான் கேட்டேன், அந்த பொண்ணு என்ன சொல்லுதுன்னா, இதெல்லாம் கம்ப்ளைண்டே கொடுக்க முடியாதுங்க, அவங்க வந்து தன்னோட கையை வச்சு அப்யூஸ் பண்ண மாட்டாங்க, இந்த பஸ் மேல பிடிக்கிறாங்கல்ல, இந்த மூட்டு தான் அவங்களோட ஆயுதம், இந்த மூட்டை வச்சு வேணுக்குனவே இப்படி தூக்குவாங்க, இல்லைன்னா இப்படி திரும்புவாங்க, இல்லைன்னா இப்படி பண்ணுவாங்க, அதை அவங்க எங்களை அப்யூஸ் பண்றாங்கன்னே தெரியாது, அது தெரிஞ்சு பண்றாங்களா தெரியாம பண்றாங்களான்னு கூட எங்களுக்கு தெரியாது, ரொம்ப கேஷுவலா இருக்கும்.
அப்ப இந்த மாதிரியான பிரச்சனைகள் வரல, இதுக்கு யாரு குரல் கொடுப்பா அப்படின்னு ஒரு சம்பவம் நடந்திருக்கு. ஆனா இதை ஒரு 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 சமூக ஒரு பெண் சமூகமே இப்படிதான் அப்படின்னு அவன் போர்ட்ரேட் பண்ற பார்த்தா பெரும் ஆபத்தா இருக்கு. நீங்க அப்படியே கம்மிங் டு இங்கே ஒரு சம்பவம் நடக்குது. ஒரு யூடியூப் வெங்காலமா ஏதோ ஒரு ஒரு இது வேதிப்பொருள் ஏதோ ஒண்ணு சாப்பிட்டா உடம்பு குறையுன்னு ஒரு வீடியோ போட்டு அதை பார்த்து ஒரு பொண்ணு வீடியோ பார்த்து வயிறு ஒரு மாதிரி ஆகி இறந்தே போயிருக்கு. இப்ப ஆண் வர்க்கமே இப்படிதான் யூடியூப்ல ஏமாத்துதுன்னு எவனாவது போட்டானா? ரெண்டு உயிர் போயிருக்கு, அங்கேயும் உயிர் போயிருக்கு, இங்கேயும் உயிர் போயிருக்கு. அப்ப இந்த பார்வை எப்படி இருக்கு? சமநிலை பார்வை எப்படி இருக்கு? ஒரு பெண்கள் ஒரு தவறு செய்தால் ஒட்டுமொத்தமா அதை மாத்தி ஒரு ஒரு மாதிரி ஆக்குறது, இங்க ஒரு ஆண் ஒரு தவறு செய்தால் அதை வேற மாதிரி மாத்தி அது ஒரு செய்தியா கடந்து போறதுன்றது ஒண்ணு இருக்கு. இது மெயின் ஸ்ட்ரீம் ஊடகங்கள்ல இருந்து எல்லாம் பண்றாங்க. ஒரு பொண்ணு வந்து ஒரு கண கல்யாணமான கணவரோட விருப்பம் இல்லாம இன்னொருத்தரோட பழக்கினாங்கன்னா இந்த பெண் தான் காதல் வலையில் வீழ்த்திய கள்ள காதலி கமலி அப்படின்னு போடுவாங்க. கள்ள காதலி இல்லைன்னா நடத்தை சரியில்லாமல் கணவனை ஏமாற்றியவள் அப்படின்னு இவரு செய்தி போடுவார். இதே ஒரு பையன் நாலஞ்சு பொண்ணுங்களை ஏமாத்திருக்கான். இது ஒரு பொண்ணு கணவன்கிட்ட விருப்பம் இல்லாம இன்னொருத்தர் கூட அவங்க வந்து பேசுறாங்க அப்படின்னா இவ்வளவு பெரிய பட்டம். இங்க ஒரே ஒரு ஆண் நாலஞ்சு பெண்களை ஏமாத்திருக்கு. பார்ப்பதற்கு அப்பாவி போல இருக்கும் இவர்தான் காதல் மன்னன் கண்ணன் அப்படின்னு. இவனுக்கு கண்ணன், இவனுக்கு இவங்களுக்கு நடத்தை கெட்டவன், எப்படி பட்டம். இது ஊடகமே சித்தரிக்கிறது. அப்போ ஒரு செய்தியை எப்படி பார்க்கணும், அதை எப்படி சட்ட ரீதியா அணுகணும், அதுதான் நாம பார்க்க வேண்டியது. ஒரு பொண்ணு செஞ்சிருச்சுங்கிறதுக்காக அது ஒரு பெரிய ரீல்ஸ் ஆக்கி கேரளா முழுவதும் பரவுது. அட்டை எடுத்துட்டு ஏறுறது, அது என்ன ஏறுறது, இது ஏறுறது, அது ஒரு மாதிரி அந்நியப்படுத்தாதா? பஸ்ல ஏறுற இன்னும் சக பயணிகளை அந்நியப்படுத்தாதா? ஒரு மாதிரி ஆக்காதா? பெண்கள் மீதான பார்வை மாறாதா? இது என்ன மறுபடியும் பெண்கள் பஸ்ல ஏறக்கூடாது, நீங்க ஏறி ஒரு உயிர் போயிருச்சு பாரு, நீங்க ஏறி வேலைக்கு போறதுனாலதான், நீங்க ஏறி இப்படி பண்றதுனாலதான் ஒரு உயிர் போயிருச்சு பாருன்றதுக்கான வேலைகள் எல்லாம். அதனால இதுல இந்த புரிதல் வேணும் அப்படிங்கிறதா. இதை பார்க்கும்போது எனக்கு இப்படிதான் தோணுச்சு. ஆஹ் இந்த வீடியோ கீழே என்ன கமெண்ட் பண்ணி கதற போறாங்கன்னு தெரியல, பரவாயில்ல பேசட்டும், தொடர்ந்து பேசுவோம். நன்றி, வணக்கம்.